Welcome to kcp tv. தமிழக அரசியல் களம் 2021ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி ரொம்பவும் வேகமாக பயணப்பட்டு இருக்கு. அரசியல் நகர்வுகள், தேர்தல் பிரச்சாரங்கள், பரப்புரைகள் ஆங்காங்கே நடந்துட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற ரொம்பவும் முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. பல்வேறு வகையான வியூகங்களையும் வகுத்துட்டு இருக்காங்க. பொங்கல் திருவிழால பல கட்சிகள் அரசியல் சார்ந்த நகர்வுகளை நகர்த்தி பல்வேறு வகையான தேர்தல் திருப்பு முனைகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில எம்ஜிஆரின் 104வது பிறந்தநாள் விழா ரொம்பவும் கோலாகலமாக கொண்டாடி இருக்காங்க. அதை சார்ந்து பல்வேறு வகையான அரசியல் நகர்வுகள் நடந்திருக்கு. அது என்னங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. எம்ஜிஆரின் 104வது பிறந்தநாள் விழா வழக்கு தவிடவும் ரொம்பவும் கோலாகலமாக கொண்டாடி இருக்கிறாங்க. நெருங்குகிற சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களா இருக்குமான்னு பல்வேறு வகையான தரப்புல இருந்து விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. இதில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம்னு சபதம் எடுத்திருக்காங்க அதிமுக கட்சியினர். அது மட்டும் இல்லாம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாக்கு புகழ் வணக்கம் சொல்லியிருக்கிறாரு. எம்ஜிஆரின் நீச்சின்னு சொன்ன மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் எம்ஜிஆரின் அஸ்திவாரத்தில் எனக்கும் பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது எம்ஜிஆர் ரசிகர்கள் மத்தியிலும் பல்வேறு தரப்பிலிருந்தும் பல்வேறு வகையான எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் எம்ஜிஆரோட பெயரை பயன்படுத்தி அரசியல் நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும், இது எந்த அளவுக்கு பாதகமா இருக்கும் அப்படிங்கிறதும் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான் அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்க போறதில்லை. இப்படி தேர்தல் நெருங்கும் சமயத்துல எம்ஜிஆரின் உண்மையான பக்தர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து எம்ஜிஆரின் பெயரில் அரசியல் செய்யும் கட்சிகளின் நிலைப்பாடு ஏற்புடையதா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம kcp TV subscribe பண்ணிருங்க.